கட்சி போராட்டம், கண்டன முழக்க போராட்டம், சாதனை சொல்லி வாக்கு கேட்க பக்கற்ற மோடியே உடனடியாக எடுக்க வேண்டும். மோடியின் கைபொம்மையாக செயல்படாதே, செயல்படாதே, ஜனநாயகத்தை பாதுகாக்க தேர்தல் கமிஷனை, தேர்தல் கமிஷனை அப்புறப்படுத்து, அப்புறப்படுத்து.
Peralai நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் பிரதமர் மோடி அவர்கள் ராஜஸ்தான்ல பேசின விஷயம் பெரிய பேசுபொருளாக இருக்கு. இது தொடர்பாக பிரதமர் மோடி மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியும் அவர் மேல புகார் பதிவு பண்ண சொல்லியும் தேர்தல் ஆணையத்தை வலியுறுத்தி cpim கட்சியினர் சென்னையில போராட்டம் நடத்தியிருக்காங்க. இது தொடர்பா நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்துல கேஸும் கொடுத்திருக்காங்க. இதை பத்தி பேசுறதுக்காக மாநில செயலாளர் திரு Kanagaraj அவர்கள் இருந்திருக்கிறார். அவங்க கூட பேசலாம். தோழர், இப்போ தொடர்ச்சியான புகார்கள் போராட்டங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. இது வந்து எந்த அளவுக்கு வந்து மூவ் ஆகும்னு நீங்க நம்பிக்கை இருக்கு?
சரி, நீங்க வந்து தேர்தல் ஆணையம் தானா முன்னு வந்து நடவடிக்கை எடுக்காது. இந்தியா முழுவதும் ப்ரெஷர் பில்ட் ஆனா ஒரு வேளை நடக்கலாம், அல்லது உச்ச நீதிமன்றம் தலையிடலாம். இது எதுவும் இல்லைன்னா மக்களே இந்த ஆளுக்கு கீழே ஒன்றும் ஒழுங்கா இருக்காது, இவரையே தூக்கி போட்டலாம்னு முடிவு பண்ணலாம். எனவே இது வந்து ஒரு டெமோக்ராட்டிக் வியூஸை இது பண்றது. இங்க யாராவது நினைச்சோமா தேர்தல் பத்திரம் வழக்கு எடுப்பாங்கன்னு நினைச்சேன். ஒரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அப்படியே வச்சுட்டு தான் போனார். ரஞ்சன் கோகோய் இவர் வந்து எடுத்தார். இல்ல பில்கிஸ் பானு வழக்கு அவ்வளவு போராட்டத்துக்கு பின்னால தானே நடந்தது. வாச்சாத்தி வழக்கு 30 வருஷம் நடந்தது. கடைசி மனுஷன் வர தண்டிக்கப்படுறதுல நம்ம விட மாட்டோம்னு. எனவே இது இன்னைக்கு ப்ரெஷர் பில்ட் ஆகும். அது உலக நாடுகள் இதை பற்றி பேசுறாங்க, பல இன்டலெக்சுவல்ஸ் இதை பற்றி பேசியிருக்காங்க. இது ஒரு கடுமையான நெருக்கடியை அவருக்கு ஏற்படுத்தும். அதனாலதான் அவர் வந்து ஆங்கிலத்தில் போட்ட பகுதியில இந்த போர்ஷன்லாம் இல்லாம அவருடைய வெப்சைட்ல போட்டு வச்சிருக்காரு. ஸோ நிச்சயமா இந்த கருத்துக்களை உருவாக்குவதுதான்.
சார், இப்போ இந்த செய்தியானது, பிரதமர் பேசின செய்தியானது உலக நாடுகள் முழுக்க பத்திரிகைகள்லாம் வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ உலக நாடுகளோட பார்வை இந்தியா மேல எப்படி இருக்கு நினைக்கிறீங்க? ஒரு பிரதமர் எப்படி பேசியிருக்காரு?
இவர் இப்படித்தான் பேசுவார்னு அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும்.
ஆனா அவருக்கு வரவேற்பு அதிகமா தானே இருக்கு வெளிநாட்டுல. அப்படிதான்.
சொல்றாங்க.
எந்த ஊர்ல அவரை கூப்பிட்டு
அமெரிக்காவில போனா கை கொடுத்து பேசுறாருன்னு சொல்லி பேசுறாங்க பாஜக.
ஏங்க நீங்க வந்து நாளைக்கு narendra modi இங்க வந்தாருன்னா ஹலோ அப்படின்னு நானும் தான் சொல்லுவேன். ஏன் சொல்லாம இருப்பேனா? நான் எனக்கு மனிதர்கள் மீது எனக்கு என்ன இது இருக்கு, அவருடைய கருத்துக்கள் மீது தான் என்னுடைய கண்டனமே தவிர தனிநபர்களை நான் எந்த காலத்துலையும் யாரும் அப்படி நாகரிகமானவங்க அப்படித்தான் பார்ப்பாங்க. நரேந்திர மோடியா நானு அத்வானியை பார்த்தா மூஞ்சியை திருப்பிட்டு போறதுக்கு நான் இயல்பான மனுஷன். எனவே உலக நாடுகள் அப்படித்தான் பார்க்கும். எந்த ஊர்ல இவரை கொண்டாடினாங்கன்னு சொல்லுங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. அவங்களா ஒரு பில்டப் வச்சிருக்காங்க. எங்களை மானாமதுரையில கேட்டாங்க, மதுரையில கேட்டாங்க, மாம்பழத்துல கேட்டாங்க அப்படின்னு எதையாவது சொல்லிட்டு இருப்பாங்களே தவிர அடிப்படையில் உலக நாடுகள் எது இவரை கொண்டாடி இருக்கிறது, என்ன காரணத்துக்காக கொண்டாடி இருக்கு, அமெரிக்கா எதுக்காக கொண்டாடி இருக்கு, அங்கே இருக்கக்கூடிய நீங்க அவங்க வந்து ஒரு இந்த விஸ்வ இந்து பரிஷத் மாதிரியான அமைப்புகளை இங்க வச்சிருக்காங்க, RSS வெளிநாட்டு பிரான்ச்சஸ் வச்சிருக்காங்க. அவங்க ஏதாவது ஒரு வரவேற்பு நிகழ்ச்சியில் ஏற்பாடு பண்ணுவாங்க. மற்றபடி உலக நாடுகள் இவரை கண்டம் பண்ணிட்டு தான் இருக்கு.
சார், இப்போ வந்து தேர்தல் ஆணையர்களை வந்து மோடி தான் நியமிக்கிறாரு, மோடியே அவங்களே வந்து மோடிக்கு எதிரான நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அதிருப்தி நிலவரத்தை பார்க்க முடியுது. இந்த அதிருப்தி எப்படி புரிஞ்சுக்கிறது நாம?
இல்ல, அதாவது இதுதான் இந்த பாயிண்ட்டுக்கு வந்திருக்காங்க பாத்தீங்களா. இப்போ நான் இன்னைக்கு வரும்போது கூட ஒருத்தர் பேசிட்டு வந்தார். அப்பவே எனக்கு தெரியுங்க, இந்த ஆளு நீதிபதியை எடுத்துட்டு அமித்ஷாவை போடும்போதே தெரியும்ன்றாரு. அப்ப இவங்கெல்லாம் ஒரு கட்டத்துல அமைதியா இருந்தாங்க, இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்த ஒரு கட்டத்துல அவங்க ரோட்டு போடுவாங்க. அதுதான் ஜனநாயகம்.
ஒருவேளை லாவாசாவுக்கு நடந்த விஷயம் தான் இப்போ வந்து தேர்தல் ஆணையருக்கு நடக்கும்னு சொல்லி அதனாலதான் தேர்தல் ஆணையர்கள் வந்து பயப்படுறாங்க அப்படிங்கிற வார்த்தை வைக்கிறாங்க.
இல்ல, இவங்க தேடி தேடி பிடிச்ச ஆட்கள் தான். ராமர் கோயில் கட்டுறதுல 370ல இவங்கெல்லாம் இன்வால்வ் ஆன ஆட்கள். எனவே இவங்க அப்படியெல்லாம் போக மாட்டாங்க. அப்படி பார்த்துதான் நீங்க லவாசாவுக்கு நடந்தது நேர்மையா நடக்க முற்பட்டதுக்காக நடந்தது. இவங்க நேர்மையெல்லாம் நடக்க மாட்டாங்க.
இப்போ தொடர்ச்சியா 400ல வச்சு சார்ஜ் சோபார்னு பேசின மோடி இப்போ முதல் பேச முடிஞ்ச உடனே இப்போ காங்கிரஸை தாக்கி பேசுறதும், இப்போ கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தையும் தாக்கி பேசியிருக்காரு, முஸ்லீம் ஏற்ப கையில் எடுக்கிறாரு. இந்த பதட்டத்துக்குலாம் என்ன காரணம் நினைக்கிறேன்?
இல்ல, 400 அப்படிங்கிறத இப்ப அவங்க பேசுறது இல்ல. அவர் எப்பெல்லாம் தோத்து போகணும்னு நினைப்பாரோ அப்ப வெறுப்பை விதைப்பார். தோத்து போகணும்னு இப்ப நினைச்சிருக்காரு, வெறுப்பை விதைக்கிறார். இடதுசாரி சிந்தனை அவருக்கு பிடிக்காதுங்கிறதா. அது இயல்பா என்ன இருக்கு, நீங்க ரீடிஸ்ட்ரிபியூஷன் சொன்னா மறுவிநியோகம் என்பது மக்கள்கிட்ட அந்த யாது தேவைக்கு அதிகமா வச்சிருக்காங்களோ அவங்ககிட்ட எடுக்கிறது. அப்படி அதுனா சாதாரண ஒரு 2 வீடு வச்சிருக்காரு, ஒரு வீட்டை எடுத்துருவாங்க, 5 ஏக்கர் வச்சிருவாரு, எடுத்துருவாங்கன்னு இருக்காரு. அதானி, அம்பானி, டாடா உள்ளிட்டவர்களிடம் இருக்கக்கூடிய நாட்டினுடைய சொத்துக்களை இப்படி narendra modi மாதிரியான ஆட்களை வைத்துக்கொண்டு அவங்களுடைய சொத்துக்களா மாறிட்டாங்க. அதை எடுக்கிறது அர்த்தம்.
கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் வந்து உலக நாடுகள்ல பல நாடுகளை சீரழிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு.
அவரு சொல்லிட்டு போறாரு, அப்ப விட்டுற வேண்டியதானே. அதை பத்தி ஏன் அவர் பேசுறாரு? அவரு அதான் நான் சொல்ல விரும்புறேன்.
ரெண்டு சமயத்துல அவர் கடந்த காலத்துல கம்யூனிஸ்டுகளை பற்றி பேசியிருக்காரு. ஒன்னா திரிபுரா. அப்ப இன்டர்வியூல என்ன கேட்குறாங்கன்னா, ரெண்டே ரெண்டு சீட்டு எம்பி சீட்டு, அந்த வெற்றியை பெரிய முக்கியத்துவமா பாக்குறீங்களா அப்படின்னு. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, ஒரு தத்துவத்தின் மீதான வெற்றி அது, எனவே அது முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொன்னார். அடுத்து ஒரு முறை கேரளா சம்பந்தமா சொல்லும் போது அவர் என்ன சொன்னார்னா, ஒரு சின்னோண்டு பகுதியில தான் இருக்காங்க, ஆனாலும் அவர்கள் ஆபத்தானவர்கள். எஸ், கொரோனாவுக்கு கோவிஷீல்டு ஆபத்தானது தானே இல்லையா? கொரோனாவுக்கு கோவாக்சின் ஆபத்தானது தானே? நாங்கள் அவர்களுக்கு ஆபத்தானவர். எனவே அவர்களுக்கு அந்த பயம் இருக்கும், இருக்கணும், இருக்கு.
தோழர், நீங்க குறிப்பிட்ட திரிபுரால வந்து இப்ப முதல் வாக்குப்பதிவுல வந்து குறிப்பிட்ட வாக்குகளை விட வாக்குகள் வந்து அதிகமா பதிவாயிருக்குன்னு சொல்லி கேஸ் கொடுத்துருக்காங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அதில் கேஸ் கொடுத்துருக்கீங்க. இதோட விவரங்கள் என்ன?
இல்ல இல்ல, அதுதான் நீங்க bjpனால ஒரு நேர்த்தியாவே இருக்க முடியாது. அது நீங்க என்னன்னா, அவங்க ஜெயிச்சிருவோம்னு நினைச்சா கூட அந்த இடத்துல தப்பு பண்ணாம அவங்களால இருக்க முடியாது. ஸோ அவங்கள பொறுத்தளவுல வந்து இந்த முறையே அங்க வந்து ரெண்டு தொகுதியிலையுமே cpim ஒரு தொகுதி, காங்கிரஸ் ஒரு தொகுதி இருக்கு. உறுதியா ஜெயிச்சிருவோம்னு தெரியும். அப்படி ஜெயிச்சுட்டா நீங்க வந்து அடுத்த கோரிக்கை என்ன வரும்? நீங்க வந்து ரெண்டு தொகுதியிலையும் ஜெயிச்சிட்டோம், நீ ராஜினாமா பண்றீங்க கோரிக்கை தான் வரும் இயல்பா. எனவே அதுல வந்து பதட்டத்துல ராஜாவை மிஞ்சின ராஜ விசுவாசிகள் இருப்பாங்களா, அமுத்ரா அப்படின்னு அவங்க கூட நாள அமுத்திட்டான், அதனால வெளியே வந்தது. இல்லைன்னா இது தெரிஞ்சிருக்காது. இது நரேந்திர மோடியினுடைய இயல்பான குணம். நரேந்திர மோடியினுடைய இயல்பான குணமே தான்.
இப்போ மன்மோகன் சிங் வந்து 2006ல பேசுனதை இப்போ அவர் பேசணுன்னே வீடியோ கிட்ட எடுத்து போட்டாங்க. அது உண்மைன்றது மக்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு. இப்போ இது கூடமா அவங்களுக்கு தெரியாதுன்ற அளவுக்கு மோடி வந்து பேசியிருக்காரு. மக்கள் வந்து முட்டாள நினைக்கிறாரு அவரு.
அவர் எப்போதுமே முட்டாளா தான் நினைப்பாரு. நீங்க காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில இஸ்லாமியர்னு ஒரு முஸ்லிம்னு ஒரு வார்த்தையோ, ஹிந்துன்னு ஒரு வார்த்தையோ, ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஒரு வார்த்தையோ எந்த இடத்துலையும் ஏன் இவர் அப்படி பேசுறாரு? அவருக்கு தெரியும். அவர் எப்படி இருக்காரோ அப்படி மக்கள்லாம் இருக்காங்கன்னு அவர் நினைச்சுப்பார். எனவே மக்கள் வந்து ஒன்றும் அறியாதவர்கள் அப்படிங்கிறது அவருடைய நிலை.
தோழர், போராட்ட காலத்துல வந்து தொடர்ச்சியா வந்து தேர்தலை வந்து கலவர காடா மாத்த நினைக்கிறாங்கன்னு சொல்லி போராட்ட காலத்துல வந்து நிறைய பேர் பேசுனீங்க. அதுக்கான காரணம் என்ன? ஏன் அப்படி சொல்றீங்க?
அவர் அதுதான், நீங்க இந்தியா முழுவதும் தமிழ்நாட்டுல ஆல் இந்தியா இந்து மகா சபா 1910லயே உருவானது. RSS 1925ல உருவானது. சுதந்திரமாகி கொஞ்ச நாள்ல அவங்க வந்து ஜனசங்கம் ஆரம்பிச்சாங்க. எந்த காலத்துலயும் அவங்களால கால் ஊன்ற முடியல. என்னைக்கு நீங்க வந்து தமிழ்நாட்டில் என்னைக்கு அவங்க வந்து மண்டைக்காட்டில் ஒரு பொய்யை விதைத்து கலவரத்தை உருவாக்குனாங்களோ அவங்க கன்னியாகுமரியில் வளர்ந்தாங்க. அதே போல அதே காலத்துல ஒரு பொய்யான ஒரு விஷயத்த இஸ்லாமிய வியாபாரிகளுக்கு எதிராக வந்து ஒரு திரட்டல அவங்க கோயம்புத்தூர், இதுதான் அவங்களுடைய வளர்ச்சி. குஜராத்தில் அப்படித்தான் வந்தாங்க, இந்தியா முழுவதும் அப்படிதான் வருவாங்க. எனவே அவர்களுடைய மூலதனமே வன்முறையும் கலகமும் உடை சுருக்கம் தான். அதனால
இப்ப மோடியோட இந்த இஸ்லாமியர் பத்திய பேச்சுன்றது அவருக்கு எதிரான வாக்குகள் அதிகரிக்குமா இல்ல ஆதரவான வாக்குகள் அதிகரிக்குமா?
ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்சு இந்த காலத்துல அவரை ரொம்ப நெருக்கமா அவரை நேசிச்சவங்க கூட இந்த காலத்துல மறுத்து பேசு, அவர் பண்றது தப்பு, இது ஒண்ணும் இல்லை.
ஆனா அவர் தொடர்ச்சியா வந்து 3 நாளா தொடர்ச்சியா பேசுறாரு, உண்மையை தானே பேசுனேன் அப்படின்னு சொல்றாரு.
இப்ப பேசணும், அதே வார்த்தையை இப்ப பேசணும். நான் உண்மையை தான் பேசுறேன், அவங்க பதட்டம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்றாருல, இன்னொரு இடத்துல போய் தாலியை அறுத்துருவாங்கன்னு பேசணும், பேச மாட்டார். அதான் அவருக்கு தெரியும். அவ்வளவுலாம் பேசினவர் எதுக்காக அந்த உத்தரப்பிரதேசத்துல போய் இஸ்லாமியர்கள்லாம் அவங்கெல்லாம் அப்பீஸ் பண்றாங்க, நான் எல்லாம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்றாருல்ல, ஏன் சொல்றாரு?
கண்டிப்பா.
ப்ரீமெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பை ரத்து பண்ணாலும், போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பை ரத்து பண்ணாலும், வேகமாக ஹஸ்ரத் மஹால் ஸ்காலர்ஷிப் கேர்ள்ஸுக்கு ரத்து பண்ணாலும், நேஷனல் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் நேஷனல் ஃபெலோஷிப்பை காலி பண்ணாலும், சிறுபான்மை மாணவர்கள் வெளிநாட்டில் படித்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்குற வேற என்ன லோனுக்கு அந்த வட்டியில மானியம் உண்டு, அதை ரத்து பண்ணுவார். அதான் அவர் போய் அங்கே எப்படி பேசுறாருன்னா அது பதட்டம் தானே.
தொடர்ச்சியான போராட்டங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, புகார்கள் அளிச்சிருக்கீங்க, இதுக்கு எந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து பார்க்கலாம். நன்றி சார்.
நன்றி.